Vijay டிவியின் pandian stores பாகம் இரண்டு தொடரில் ஹீரோயினிகளில் ஒருவராக நடித்து வருபவர்தான் ஹேமா ராஜ்குமார். சின்ன திரையில் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த அவர் தற்பொழுது வெள்ளித்திரையிலும் ஹீரோயினியாக அறிமுகமாகியுள்ளார். இந்த தொடரானது குடும்ப தலைவிகள் மற்றும் இளைய ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து ஒளிபரப்பாகி வரும் இரண்டாவது பாகத்தில் சில முன்னாள் நடிகர்கள் தொடர்ந்து நடித்து வருவது அனைவருக்கும் தெரிந்ததே. அந்த வரிசையில் ரசிகர்களின் விருப்பமான நடிகையாக மாறியவர்தான் ஹேமா ராஜ்குமார். முதல் பாகத்தில் மீனா கதாபாத்திரம் கடுமையான கோபம் பிடித்த பெண்ணாக சித்தரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டாவது பாகத்தில் அதே மீனா மிகவும் மெல்லியமான, அனைவரையும் புரிந்து கொள்ளும், குடும்பத்தை ஒன்றிணைக்கும் பெண்ணாக மாறியுள்ளது. இந்த மாற்றம் ரசிகர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டதால் ஹேமாவுக்கு அதிக வரவேற்பு கிடைத்துள்ளது. pandian stores மூலம் தனித்துவமான நடிப்பால் கவனம் பெற்ற ஹேமா தற்பொழுது திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் அறிமுகமாகியுள்ளார். நெல்லை பாய்ஸ் எனும் தலைப்பில் உருவாகியுள்ள இந்த படம் ஆணவ கொலைகளை மையமாக கொண்டு புதிய கண்ணோட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங் அனைத்தையும் ஒரே நபரான கமல்ஜி மேற்கொண்டுள்ளார். இந்த படத்தில் புதுமுகம் அறிவழகன் நாயகனாகவும் ஹேமா ராஜ்குமார் நாயகியாகவும் நடித்துள்ளார்கள்.
மேலும் எதிர்நீச்சல் தொடரில் குணசேகரனாக நடித்த வேல ராமமூர்த்தி உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். தென் தமிழகத்தில் சாதி சார்ந்த பிரிவினைகளை காரணமாக நிகழும் ஆணவ கொலைகள் தொடர்ந்து பேசப்படும் சமூக பிரச்சனையாக உள்ளது. அத்தகைய நிஜ சம்பவம் ஒன்றை அடிப்படையாக கொண்டு காதல் மட்டுமின்றி மனித உறவுகளின் மதிப்பையும் காட்சிப்படுத்தும் வகையில் இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெல்லை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் நடிப்பின் முக்கியத்துவம் எவ்வாறு தலைமுறைகளாக பேணப்பட்டு வருகிறது என்பதையும் படம் வித்தியாசமான கோணத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறது. pandian stores தொடரில் ஏற்கனவே பாராட்டை பெற்ற ஹேமா இந்த படத்தின் மூலம் பெரிய திரைக்குள் நுழைவது ரசிகர்களிடையே மேலும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் வெளியான பட பேனர்கள் மற்றும் விளம்பர வீடியோக்களில் ஹேமாவின் தோற்றம் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. குறிப்பாக தொடரில் இருந்து திரைக்கு மாற்றிய அவரது முதல் முக்கிய முன்னேற்றம் என்பதால் சமூக வலைதளங்களில் அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றது. இதனால் ஹேமா ராஜ்குமாரின் இந்த வாய்ப்பு அவரது வாழ்க்கையில் ஒரு ஜாக்பாட் முன்னேற்றம் என கருதப்படுகிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.